ஆவணி அமாவாசை அன்று எந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது. அமாவாசை என்பது முன்னோர் வழிபாடு மற்றும் இறை வழிபாட்டிற்கான நேரமாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, தானங்கள் வழங்குவது, மந்திரம் அல்லது கடவுளின் பெயரை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பது ஆகியவை மிகுந்த புண்ணிய பலன்களை தரக்கூடியதாகும். இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆவணி மாதம் அமாவாசை இந்த ஆண்டு எப்போது வருகிறது, இந்த நாளுக்கு என்ன சிறப்பு, இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை தவிர்ப்பதால் முன்னோர்களின் சாபம் ஏற்படாமல் தவிர்ப்பதுடன் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை என்பது மிக முக்கியமான வழிபாட்டு மற்றும் விரத நாளாகும். அதிலும் ஆவணி மாதத்தில் வரும் அமாவாசை மாகாளிய பட்சத்திற்கு முன்பு வரும் அமாவாசை என்பதால் மிகவும் முக்கியமானதாகும். இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் பித்ருதோஷத்திலிருந்து விடுபடுவதுடன் முன்னோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். அதனால் ஆவணி மாத அமாவாசையை பித்தோரி அமாவாசை என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த நாளில் பெண்கள் துர்கா தேவியை வழிபட்டால் அவர்களின் கணவரும் பிள்ளைகளும் நீண்ட காலம் வாழ்வார்கள் என்பதும் நம்பிக்கை. இந்த ஆண்டு ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் பகல் 12:54 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 12:29 வரை அமாவாசை திதி உள்ளது. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது, பிராமணர்கள் மற்றும் ஏழைகளுக்கு தானம் செய்வது, புனித நதிகளில் நீராடுவது ஆகியவை மிகுந்த புண்ணியம் தரும். அதே சமயம் சில விஷயங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் துரதிருஷ்டத்தை வரவழைப்பதுடன் முன்னோர்களின் கோபம் மற்றும் சாபத்திற்கும் ஆளாக வேண்டியது இருக்கும். அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை நாளில் பித்ருக்கள் நம்முடைய வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். இந்த நாளில் அசைவம், முட்டை, மீன், மது போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இது முன்னோர்களின் ஆத்மாக்களை அவமதிப்பதற்கு சமமானதாகும். இதனால் சைவ உணவுகளையே சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து நாமும் சாப்பிட வேண்டும். இதனால் அவர்களின் ஆசிகளை பெற முடியும். முக்கிய முடிவுகள் எடுப்பது, மங்கள பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை அமாவாசை நாளில் தவிர்க்க வேண்டும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், ருத்ராட்சம், யந்திரம் போன்ற பூஜை பொருட்கள் ஆகியவற்றை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் புதிய விஷயங்களை துவங்குவதும் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் அபசகுணமாக கருதப்படுகிறது. அமாவாசை அன்று கொண்டைக்கடலை, கீரை, பார்லி, முள்ளங்கி, சுரக்காய், வெள்ளரிக்காய், பழைய உணவுகள், பாவக்காய் போன்ற உணவுகளை சாப்பிடுவதையும் சமைப்பதையும் தவிர்க்க வேண்டும். இது முன்னோர்களின் ஆன்மாக்களை அவமதிப்பது போல் ஆகிவிடும். அமாவாசை நாளில் அருகிலுள்ள கோவில்களுக்கு நெய் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அமாவாசை அன்று தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக எண்ணெய் தானம் செய்யலாம். இது பித்ரு தோஷத்துடன் சனி தோஷத்தையும் போக்கும், நன்மைகளை தரும், முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும், எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரிசி, கோதுமை போன்ற தானியங்களை ஆவணி அமாவாசை நாளில் தானம் அளிப்பது சிறப்பு. அந்தணர்கள் அல்லது ஆதரவு இல்லாதவர்கள், ஏழைகளுக்கு இவற்றை தானம் அளிப்பதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர்களின் ஆசி கிடைப்பதால் நம் பித்ருதோஷத்திலிருந்து விடுபடுவதுடன் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் பெற முடியும்.
கோவில்களுக்கு தானியங்கள், வெல்லம், பருப்பு வகைகள் போன்றவற்றை தானம் செய்வது சிறப்பு. ஆதரவற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு உணவுப் பொருட்களையோ அல்லது சமைத்த உணவுகளையோ தானம் செய்யலாம். தானத்தில் சிறந்த தானமாக அன்னதானம் கருதப்படுகிறது. ஏழைகளுக்கு உணவு அளித்து அவர்களின் பசியை போக்குவதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடையும். அதோடு நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கையில் வறுமை என்பதே ஏற்படாது. அமாவாசை நாள் முன்னோர்களுக்கும் சனி பகவானுக்கும் உரிய நாளாகும். அதனால் இந்த நாளில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும். இந்த நாளில் துடப்பம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இது மகாலட்சுமியின் கோபத்தை தூண்டக்கூடியதாகும். அதேபோல் இந்த நாளில் காலணிகள் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் வாங்கப்படும் பொருட்கள் நேரடியாக முன்னோர்களை சென்று சேரும் என்பதால் இது முன்னோர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகிவிடும்.